கோடீஸ்வர யோகம் தரும் குபேர கிரிவலத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? திருவண்ணாமலை கிரிவலம் விதியையே மாற்றி எழுதக்கூடிய சக்தி கொண்டது. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை கோவில் கிரிவல பாதையில் அடிக்கு 108 லிங்கம் இருப்பதாக சொல்லப்படுது. அவை அனைத்தையும் நினைத்து வழிபட்டு வலம் வந்தால் எத்தனை மகா புண்ணியம்னு தெரியுமா? அதிலும் சில குறிப்பிட்ட நாட்களில் கிரிவலம் வந்தால் அளவில்லாத பலன்களை வாழ்க்கையில பெற முடியும். நாம் செய்த பாவங்கள் மட்டுமல்லாமல் முன்னோர்கள் செய்த கர்ம வினைகளின் பலன்களில் ஒரு பகுதி நம்மை வந்து சேரும்னு சொல்லுது சாஸ்திரம். அப்படி கர்ம வினையின் பயனாக வரும் துன்பங்களில் ஒன்றுதான் பண கஷ்டமும். இதற்கு பல நிரந்தர தீர்வுகள் இருக்கின்றன. அவற்றில் முக்கியமான ஒன்றுதான் குபேர கிரிவலம். பிறந்த ஜாதகத்தில் கோடீஸ்வரராகும் யோகம் இல்லாவிட்டாலும் கோடீஸ்வரராக ஆகும் யோகத்தை உருவாக்கி தருவதுதான் இந்த குபேர கிரிவலம். ஒவ்வொரு தமிழ் வருடமும் கார்த்திகை மாதம் வரும் சிவராத்திரி அன்று வானுலகத்திலிருந்து செல்வத்தின் அதிபதியான குபேர பகவான் பூமிக்கு வருகிறார். அவர் பூமியில் கிரிவல பாதையில் 7வது லிங்கமான குபேர லிங்கத்திற்கு தினப்பிரதோஷ நேரத்தில் மாலை 4:30 முதல் 6 மணி வரை பூஜை செய்கிறார். அப்படி பூஜை செய்துவிட்டு இரவு 7 மணி அளவில் குபேர பகவானே கிரிவலம் செல்கிறார். அதே நாளில் நாமும் கிரிவலம் சென்றால் நமக்கு அண்ணாமலையாரின் அருளும் குபேரனோட அருளும் கிடைக்கும். இதன் மூலம் நாமும் நம் முன்னோரும் செய்த கர்ம பலன்கள் தீர்ந்து நாம் மட்டுமல்லாமல் அடுத்த 7 தலைமுறையும் நிம்மதியாகவும் செல்வ செழிப்போடும் வாழும்ங்கிறது ஐதீகம்.